உங்கள் கர்ப்பகாலம் எப்படி இருந்தது?
பயம்தான் இருந்தது. எங்களை மாதிரி எப்படி குழந்தை பிறந்துருமோ அந்த ஒரு தாட் மட்டும்தான். சிசேரியன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க உள்ளுக்குள்ள. ஆனால் மரத்து போகிற ஊசி தானே போட்டாங்க. உள்ளுக்குள்ள தாட் ஓடிக்கிட்டே இருக்கு. ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கேன், பேபி நல்லா இருக்கணும், பேபி நல்லா இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த குரல் ஒன்று கேட்டது, பாப்பா அழுதா. டாக்டர்ஸ் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, பேபி நார்மல்னு பேசிக்கிறாங்க. அப்போ கேட்டதுக்கு அப்புறம் தான் ஏதோ ரெக்கை கட்டி பறந்த மாதிரி இருந்தது. அவள் விரல்லாம் நீட் நீட்டாக இருந்தது, கால் விரல்லாம் நீட் நீட்டாக இருந்தது. அது எல்லா குழந்தையும் சிக்குன்னு இருந்ததுன்னா அவள் நல்லா ஒல்லியாக ஹைட்டாக இருந்தாளா. அப்பயே பெட்லலாம் பார்ப்பேன், எல்லா குழந்தையும் நம்ம குட்டியாக இருக்கு, தன்சிகா மட்டும் நல்லா நீட் நீட்டாக விரல்லாம் இருக்கே அப்படின்னு நினச்சி கேட்டேன் அம்மாட்ட. அப்போ அங்கே இருக்க எல்லாரும் சொன்னாங்க, நீ பயப்படாதம்மா, பாப்பா நல்லா வளருவா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா கடவுளுக்கும் நன்றி சொன்னோம்.
ம்
அப்போதான் அவளை பா அதுலேருந்தே அவனை அவன் மட்டும்தான் என் லைஃபு. அப்போ முடிவு பண்ணதுதான், இவளுக்காக எதை வேணாலும் நம்ம பண்ணலாம், இவ தான் நம்ம லைஃபு.
தன்சிகா வாங்க, என்ன பண்ண போறீங்க படிச்சுட்டு தன்சிகா?
ஐஏஎஸ் படிக்க போகிறோம்.
அப்படி போடுங்க, ஐஏஎஸ். ஆ ஐஏஎஸ் ஆகி அப்பா அம்மாக்கு என்ன பண்ண போறீங்க?
நிறைய வெளில போகும்போது காரில் கூட்டு போவேன்.
கார்ல. ம் ஏன் அம்மா அப்பாவுக்கு கார்ல போன ஆசையா?
ஏன்னா நிறைய தடவை பஸ்ஸில் அங்கே நிறைய கூட்டம் இருக்கும்.
சூப்பர்.
Download ShareChat.